அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் அது ஞாயிற்றுக்கிழமை அதுவுமாக, நாளைக்கு திங்கட்கிழமை காலையில் பார்க்குறவங்களுக்கு திங்கட்கிழமை அதுவுமா தரமான சம்பவம், நிறைய சம்பவங்கள் வந்து நடந்திருக்கிறது. ஒன்றா இரண்டா? ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட எப்படி கண்ணீர் வடித்திருக்கிறார். ஏன் இப்படி எங்களுக்கு அமெரிக்கா துரோகம் செய்கிறது, போட்ட ஒப்பந்தத்தில் ஒரு ஆயுதம் கூட வந்து கொண்டு வந்து சேர்த்த மாட்டேன்றாங்க, என் பெயினை புரிஞ்சிக்கல, என் வலியை புரிஞ்சிக்கலன்ற அளவுக்கு ரொம்ப அப்படி ஃபீல் பண்ணியிருக்கிறார். அப்படி கண் கலங்கி பேசியிருக்கிறார். ஏன் அந்த அளவுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருக்கார்? அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன? MI6 வந்து ஒரு அதிர்ச்சிகரமான தகவல். இது நிறைய பேர் தாங்கிக்கக்கூடிய செய்தியும் அல்ல. அந்த அளவுக்கான ஒரு பகீர் தகவலை கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி போனால் இஸ்ரேல் ஈரான் அடுத்தடுத்த மிரட்டல்களும் சரி, அடுத்தடுத்த சம்பவம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு நிகழ்ந்திருக்கிறது. அப்புறம் அங்கே அமெரிக்காவில் நடந்த அந்த, அதாவது மெக்சிகோவுக்கு ஆதரவான போராட்டக்காரர்கள் அகதிகள்லாம் நடத்தினாங்கல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமாக லாஸ் ஏஞ்சல்ஸ்லேருந்து கலிஃபோர்னியா, கலிஃபோர்னியாலேருந்து நியூயார்க் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பித்திருக்கிறது. கொஞ்சம் ஷேக்கிங்காக இருக்குது அமெரிக்கான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அத்தனை தகவலும் ஒருங்கிணைந்து பார்த்தலாம். அது இல்லாமல் நிறைய அதிர்ச்சிகரமான தகவல் உங்களுக்காக காத்திருக்கிறது. வாங்க நம்ம இன்னைக்கு அதிர்ச்சியான வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள பார்த்தோம்னா நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல் தகவல், உங்ககிட்ட ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். நீங்கள் சட்டு போட்டுன்னு நீங்கள் பாட்டு வெளியே சொல்லிடாதீங்க, அப்புறம் ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா ரொம்ப சீக்கிரஸாக மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா ஒரு சிலர் நம்ம ஊரில் பாட்டிங்கெல்லாம் இருப்பாங்க. அந்த பாட்டிக்கிட்ட சொல்கிறதும் ஒன்று தான், ஊரில் வந்து ரேடியோ போட்டு சத்தமாக சொல்கிறதும் ஒன்று தான். அந்த மாதிரிலாம் நம்ம இருக்கக்கூடாது. ரகசியத்தை காத்துக்கோங்க. அது உங்களுக்கும் நமக்கும் எனக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கான ரகசியம் இதோ. MI6 வந்து ரொம்ப டாப் சீக்ரெட்னு கீழே போட்டிருக்குன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? ரொம்ப ரொம்ப டாப் சீக்ரெட். நம்ம மறுவைத்த நபர்கள் கொடுத்த தகவல் இது. 3ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. இப்போ G7 summit சமீபத்தில் கூட இந்தியாவுக்கு அழைப்பு வந்திருக்குன்ற மாதிரி சொன்னாங்க இல்லையா? அந்த G7 சமிட்டுக்குள்ளார கனடாவில் ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கிட்டத்தட்ட ISIS attack மாதிரி பெரிய அளவுக்கு நடக்கிறது. அதுவும் நேற்று கூட காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் வந்து பெரிய அளவுக்கான போராட்டம் அங்கே மேற்கொண்டிருந்தாங்க. அதனால காலிஸ்தானியர்கள் மூலியமாகவோ இல்லை வேற யார் மூலியமாகவோ ரகசிய கூட்டங்கள் கூட்டப்பட்டு பெரிய அளவுக்கான தாக்கல் நிகழ்த்தப்படுகிற வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால G7 நாடுகள் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கனடாவுக்கு ரொம்ப ரகசியமா குசு குசுன்னு சொல்லியிருக்காங்க. நானும் உங்ககிட்ட குசு குசுன்னு சொல்றேன், கொஞ்சம் சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணுங்க. யார் அந்த தீவிரவாதிகள் போய் கழுத்தை பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறான்னு இருக்காங்க கனடா தரப்புல. பிடிச்சதுக்கு அப்புறம் உங்ககிட்ட நான் தகவலை சொல்றேன். சம்பவம் நம்பர் 1 என்ன, இது மாதிரி அதிரடியான தகவலை சொல்லிட்டு தான் நம்ம உள்ள போறோம். சம்பவம் நம்பர் 2, எலான் மஸ்க் மீது மிகப்பெரிய அதிருப்தி தெரிவித்திருக்கிறார் ட்ரம்ப் அவர்கள். இனிய வாழ்நாள் அவர் மூஞ்ச கூட முழிக்க கூடாதுன்ற அளவுக்கு கடைசியில ட்ரம்ப் அவர்கள் டென்ஷன் ஆயிட்டார். இடையில கூட ஏதோ டோஜி கூப்பிடுவேன் அப்படின்னா சனிக்கிழமை சொல்லிட்டு தான் போனாரு. மனசு அதுக்குள்ள 2 நாள் என்ன ஆச்சோ தெரியல, கொஞ்சம் ரொம்ப விரிசலா இருந்தது. பாருங்க, இந்த மாதிரியான சூழ்நிலையில ஏற்கனவே மாஸ்கோ தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, எலான் மஸ்க் ஒன்றும் கவலைப்படாத, நீ இங்க வா, உங்களுக்கு நான் பாதுகாப்பு அடைக்கலமும் கொடுக்குறேன், தைரியமா இங்க வாங்கன்னு ஒரு அழைப்பு கொடுக்க போதாத குறைக்கு இன்னைக்கு இப்போ எலான் மாஸ்கோடைய அவங்க அப்பா என்ன பண்ணிட்டாரு, அங்க மாஸ்கோவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபார் ரைட் விங் வந்து ஒரு கூட்டம் ஒன்று அரேஞ்ச் பண்றாங்க. அந்த கூட்டத்துல வந்து உங்க பொண்ணான ஒரே ஆற்றுங்கோ அப்படின்னு கூப்பிட்டு இருக்கிறார். அவரும் போயிட்டு மாஸ்கோவில் காலடி வைத்திருக்கிறார். இந்த மாதிரியான சூழ்நிலையில் அவர் போய் காலடி வைக்கலாமா? இது யாருக்கு தெரியுமா பிடிக்கல? ஜெலன்ஸ்கிக்கு பிடிக்கல. குறிப்பா ஜெலன்ஸ்கிக்கு பிடிக்கவே பிடிக்கல. ஏன் இப்படி போய் அவர் மாஸ்கோல போய் ஒரு காலடி வைக்கலாமா அப்படின்ற மாதிரி தனது எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார். நார்மலாவே ஒரு நபர்கள் நல்ல நபர்களாக கூட இருக்கலாம், பட் கட்சி ஆரம்பிச்சுட்டா அந்த நபர் மீது நிறைய விமர்சனங்கள் வைக்க தான் செய்வாங்க. அது நீங்க சமீபத்தில் கூட நிறைய விஷயங்கள் நீங்க பார்ப்பீங்க நீங்க. அதே மாதிரிதான் இப்போ எலான் மஸ்கும். எலான் மஸ்க் என்னன்னா, ஒரு கருத்து கணிப்பு நடத்தினாராம், புதுசாக கட்சி தொடங்கிடலாமா? சரி ஓகேன்னு இருக்கான். த அமெரிக்கன் பார்ட்டி அப்படின்னு கட்சியை தொடங்க போறாராம். நார்மலாக அமெரிக்காவை பொறுத்த இரு கட்சி முறை தான். இப்போ மூன்றாவது கட்சினா அதிகப்படியான மக்களோட ஓட்டு நடத்தி ஃபர்ஸ்ட் 2 கட்சியை தான் செலக்ட் பண்ணுவாங்க, மூன்றாவது கட்சியை கலைச்சிடுவாங்க. அதன் அடிப்படையில் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறான்னு சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம், இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். இப்போதான் நம்ம சம்பவ இடத்துக்கு போகிறோம். என்னன்னா ஜெலன்ஸ்கி கிட்ட போயிடலாம். நம்ம உங்களுக்கு அமெரிக்காவில் நடந்த உள்நாட்டு கலவரமாக மாறக்கூடிய சம்பவம் வந்து நம்ம கடைசியாக பார்த்தலாம். ஏன்னா தேவையான பதிவுகளும் தேவையான விளக்கங்களும் ஆர்கே சேனல் உங்ககிட்ட நிறைய சொல்லிட்டேன் நான். ஜெலன்ஸ்கி வந்து இன்னைக்கு பேட்டியில் நிறைய மனசு விட்டு பேசியிருக்கிறார். அந்த மனசு விட்டு பேசினதுல நாங்கள் ரஷ்யாவை அடித்த அடியில் கொஞ்சம் க்ளோஸாக அப்படியே ரொம்ப அப்படியே இந்த வாரம் நிறுத்துவதற்கான ஸ்டெப் அப்படி வந்துருச்சா, பக்கம் அப்படி வந்துருச்சா, அப்படி அப்படி அப்படியே ரைட்டாக. அதுக்கப்புறம் தான் ஜஸ்ட் அதை ஃபீல் பண்ணாராம். ஆல்மோஸ்ட் நாங்கள் வாரம் நிறுத்துற மாதிரி தான் வந்தது, திடீர்னு தான் அப்படி மாறாம ஆயிடுச்சுன்னாராம். எந்த இடத்துலயா இருக்கும் அதான் எனக்கு ஒன்றும் புரியல. ஒருவேளை அவர் இஸ்தான்புல்லே சொல்றாரோ, ஆரம்ப கட்டத்திலே அவர் சைன் பண்ண வந்தாரு. நம்ம ஆளு போரிஸ் ஜான்சன் இருக்கிறார்ல, MI6 agent ஒருத்தர் இருந்தார்ல, முன்னாள் பிரதமராக இருந்தார்ல, யூகேனுடைய பிரதமர். அவர் தான் ஃபோன் பண்ணி, கண்ணு என்ன கண்ணு இப்படி ஒரு தப்பு பண்ணிட்ட, வா கண்ணு வா வா நான் பேசிக்கலாம் வான்னாரு. அதோட முடிஞ்சு போச்சு. இல்லை அப்பயே அமைதி ஏற்படுறது. இவ்வளோ இறப்புகளும் இழப்புகளும் இவ்வளோ சந்திச்சிருக்க மாட்டாங்க. அதாவது உக்ரைன் மறுபடியும் இழந்த இழப்புகளை சம்பாதிக்கணும் அப்படின்னா அது ஜெலன்ஸ்கியோட பேரனுக்கு பேரங்காலத்துல தான் முடியும். ஏன்னா அந்த அளவுக்கான இழப்புகள். அது இல்லாமல் இவங்க அமெரிக்காவுக்கு வேற சொத்தை வித்துட்டாங்க. அமெரிக்காவுக்கு விற்று அந்த நிறுவனம் அந்த நாட்டுக்குள்ள வந்து நிறுவ ஆரம்பிச்சதுனாவே அது இப்போ ஈராக் போன்ற நாடுகள்லாம் என்ன மாதிரி சூழ்நிலை இருக்கு. ஒரு காலத்துல பார்த்தியா, ஒரு காலத்துல வந்து பெரிய அளவுக்கு வளர்ந்துருந்தாங்க. ஆனா இப்ப அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குமான்றது ஒரு டவுட். சரி, நம்ம ரொம்ப பேச வேண்டாம், இருக்கு நிறைய நிகழ்வுகள் இருக்கு, அப்புறம் நீங்க டென்ஷன் ஆயிடுவீங்க.
குறிப்பாக நேற்று உங்ககிட்ட ஒரு வீடியோ பதிவு காட்டணும், அதை பார்த்துக்கோங்க. நீங்கள் நேற்றே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், இந்த மாதிரி உக்ரைனுடைய எல்லை பகுதியில் ஜெலன்ஸ்கியும் ப்ளஸ் உக்ரைனும் கேட்டதின் அடிப்படையில், அவங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் இறந்த டெட் பாடியை கொண்டு போயிட்டு அங்கே வைக்கிறாங்க. அது முதற்கட்டமாக 1212 தான், 6000 டெட் பாடி கூட இல்லை. ஆனால் எங்ககிட்ட 6000 இருக்கு, நாங்கள் வந்து சீக்கிரமாக நாங்கள் கொடுக்க விரும்புகிறோம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கட்டமாக கொண்டு வராங்க. இவங்க என்ன பண்ணணும், நேற்று இருந்து இருக்குதுங்க, நேற்று இருந்து அந்த இடத்துல உக்ரைனுடைய எல்லை பகுதியில் நின்றுட்டு இருக்கு, என்ன வரைக்கும் வரவே இல்லை. அதனால இவங்க தரப்புல டென்ஷன் ஆயிட்டாங்க. இப்போ ரஷ்யா தரப்புல வந்து, ஏப்பா வாங்குறீங்களா இல்லையா, உங்ககிட்ட என்ன என்ன கேட்டீங்க நீங்க, இப்போ கைதிகளை பரிமாறிக்கிறோம்னு சொன்னீங்க, முடிஞ்சது. அடுத்து இறந்த டெட் பாடியை வாங்குறோம்னு சொன்னீங்களா இல்லையா, ஏன் இன்னும் வந்து வாங்காம இருக்கீங்க அப்படின்னு டென்ஷன் ஆகி பதிவுகளை போட. இப்போ ஓடி வந்து இவங்க தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் எங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கல, நாங்கள் இஸ்தான்புல்ல மறுபடியும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி தான் அந்த உடல்களை வாங்கணும் அப்படின்னா கோவம் வருமா வராதா? அதெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ இத்தனை நாள் க்ளோஸ் டோர்ல இருந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க எல்லை பகுதியில். ஏன்னா அங்கே என்னன்னா, ஒரு இறந்த டெட் பாடி வந்து -20 டிகிரி செல்சியஸில் மெயின்டைன் பண்ணணும். அது தொடர்ந்து அந்த வண்டி நிறுத்திட்டே இருந்தால் அதுக்கான டீசல் எல்லாமே நிறைய செலவுகள் இருக்குல்ல ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் வண்டிக்கு. அது இல்லாமல் அவுட் சைட் டெம்பரேச்சர் வந்து +20 டிகிரி செல்சியஸ் அங்கே. அப்போ +20 -20 ரெண்டு மிங்கிளாகி ஃபுல்லாச்சுன்னா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இன்னும் நம்ம நேற்று சொன்ன தகவல் இன்னைக்கு தான் கசிந்து இருக்கிறது. இவங்க ஏன் உக்ரைன் தரப்புல இறந்த உடல்களை வாங்கலைன்னாவே, இப்போ உடல்களை வாங்கிட்டா அவங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அதை மாதிரி டெத் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்கனாவே இது வரைக்கும் 6000 பேர்த்துக்கு 2 பில்லியன் செட்டில் பண்ணுமா. அது இல்லாமல் அவங்களுக்கு பென்ஷனு, அவங்க ஃபேமிலி செட்டில்மெண்ட்டு, ஏன்னா இவங்க வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வந்து சண்டை போடுறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நிறைய பணம் கொடுக்கறதுனால தான் வந்து சண்டை போடுறாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இப்போது நிலைமைக்கு நிதி நெருக்கடியின் காரணமாக நம்ம வாங்காதே விட்டுட்டோம்னா இன்னும் உங்க ஆள் வந்து எல்லையில சண்டை போட்டுக்கிறாங்க, கவலைப்படாதீங்க போங்க சந்தோஷமா இருங்கன்னு அனுப்பி வைக்கிறதுக்கு எப்படி பிளான் போடுதுங்களா இல்லையா? ஆனா இவங்க சொல்றாங்க பாருங்க, வடகொரியாவை போய் இவங்க சொல்றாங்க, யாரு வடகொரியா வீரர்கள் வந்து உக்ரைனுக்குள்ள சண்டை போட வரும்போது வடகொரியா வீரர்கள் இறந்துட்டாங்களாம். ஆனா அங்க கிம் ஜாங் அண்ணா வந்து அவங்க குடும்பத்தை கூப்பிட்டாங்களாம். அவங்க குடும்பத்தை கூப்பிட்டு இந்த மாதிரி உங்க வீட்டுல அனுப்பின ஆள் இறந்து போயிட்டாருன்னு அவங்க அப்படின்னு அழ ஆரம்பிச்சாங்களாம். எங்க பார், வலிச்சா தாங்கணும், கத்தக்கூடாது அப்படின்னு அந்த எந்த படத்துல ஏதோ ஒரு படத்துல வரும்ல, போக்கிரி படத்துல இவர் சொல்லுவார்ல, பிரகாஷ்ராஜ் கிள்ளும் போது வலிச்சா தாங்கணும் கத்தக்கூடாதுன்னு சொல்லலாம், அந்த மாதிரிதான் சொன்னாராம். எங்க பார், கத்தக்கூடாது, உங்க பக்கத்துல இருக்கிறவங்க கூட சம்பவம் தெரியக்கூடாது, அமைதியா இருக்கணும்னு மிரட்டி விட்டு அனுப்புவாராம். ஆனா இவங்க மட்டும் பாருங்க தைரியமா இப்ப பாருங்க, இறந்த உடல்களை வாங்குறதுக்கு என்னங்க பிரச்சனை, அதுல என்ன ஃபார்மாலிட்டிஸ் இருக்குன்னு தெரியல, அப்படியே நிறுத்தி வைக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் பொருளாதார நெருக்கடின்றாங்க. இது சம்பவமா மிக முக்கியமான சம்பவம். அவங்க கார்கிவ் பகுதியிலும் மற்ற பகுதியிலும் நடத்தின தாக்குதலில் ஒருத்தர் தான் இறந்து போனதா சொல்றாங்க. ஆனா கியூ இண்டிபெண்ட் வந்து நகி நகி 12 பேர் பக்கம் இறந்து போனதா அவங்க தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இறந்தது பத்தின கான்ட்ராவர்சி தொடர்ந்து உக்ரைன் தரப்புல நிறைய இருக்குன்ற ஒரு தகவலையும், ஜெலன்ஸ்கி தரப்புல இன்னொரு ரொம்ப ஒரு ஃபீல் பண்ணி ரொம்ப என் பெயினை புரிஞ்சிக்கல ட்ரம்ப் அவர்கள், என்னுடைய வலியும் வேதனையும் அவர் புரிஞ்சிக்கவே இல்லைன்றது அப்படி கண் கலங்கின விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு அமெரிக்கா தரப்புல இருந்து இப்போ ரஷ்யா வந்து திருப்பி தாக்கல் நடத்தினதுல அவங்க 100% 10% தான் நடத்தியிருக்காங்க. இன்னும் 80% தாக்குதல் வந்து பெரிய அளவுக்கு நிகழப்போகிறது, இது கண்டிப்பாக நிகழும் அவங்க மறுவைத்த நபர்கள் அங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த தகவலை கேட்ட உடனே ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாருன்னா, இதுக்கு எல்லாத்துக்கும் இன்னொரு காரணம்னு நான் உங்ககிட்ட சொல்றேன். 20,000 மிசைல்ஸ், அதாவது ஒன்று ஒன்றும் இன்எக்ஸ்பென்சிவ், ரொம்ப ரொம்ப உயர்தர எக்ஸ்பென்சிவ், பிரத்யோகமாக உயிர்களை கொல்வதற்காகவே படைக்கப்பட்ட ஆயுதங்கள் எல்லாமே எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க பைடன் காலத்துல. இன்ன வரைக்கும் நாங்கள் அப்படி வலிமேல் விழி வைத்து காத்து வருமா வருமானு ஒவ்வொரு ஆயுதம் வரும்போது எட்டி எட்டி பார்ப்பாங்களாம், ஒன்று கூட வரலையா என்ன வரைக்கும். கடைசியில் இப்போ தகவல் வருதான், மிடில் ஈஸ்ட்ல கொண்டு போயிட்டு அமெரிக்காவோட நிலைகளில் நிலைநிறுத்திட்டாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். இப்போ ஏன்னா அங்கே ஈரான் அமெரிக்கா இஸ்ரேலினோட யுத்தம் வந்து கிட்டத்தட்ட உறுதி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இந்த மந்த் எண்டுக்குள்ளலாம் அது வரைக்கும்லாம் ஈரான் விட்டு வைக்கல. இன்னைக்கு ஈரான் கொஞ்சம் ரொம்ப அவசரப்படுறாங்க, எங்களை கொஞ்சம் சீக்கிரம் அடிங்கன்ற மாதிரி ஈரான் கொஞ்சம் அவசரப்படுறாங்க. கூடிய விரைவில் இந்த நிகழ்வு வந்து நடப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தென்படுகிறது. அதனால கொண்டு போயிட்டு அங்கே ஆயுதங்களை அடுக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு பொழுதும் நாங்கள் ஏற்றுக்க முடியாது, எங்களுக்கு அக்ரிமெண்ட் போட்ட ஆயுதங்களே வரலன்றார். இதே ஜெலன்ஸ்கி முன்னாடி என்ன சொன்னாரு, எங்ககிட்ட அக்ரிமெண்ட் போட்டது ஃப்ரீயா தானே போட்டீங்க, ஏன் நீங்க காசெல்லாம் திருப்பி கேட்கறேன்னு கேட்டாங்க. அப்ப ட்ரம்ப் என்ன சொல்லுவாருன்னா, இலே ஃப்ரீயா போட்ட அக்ரிமெண்ட்டு நாங்கள் எப்போனாலும் கேன்சல் பண்ணுவோம்னு சொல்லுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அதனாலதான் என் பெயினை புரிஞ்சுக்கலன்றாங்க. இன்னும் ரொம்ப முக்கியமான நிகழ்வுங்க, பின்லாந்துடைய பிரைம் மினிஸ்டர் அவர் நார்மலாகவே ரொம்ப சீக்கிரம்லாம் டென்ஷன் ஆக மாட்டார். நேற்று நைட்டு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டா வீட்டில் யாருக்கிட்டையும் பேசலையா. ஏன்ப்பா ஏன் கோட்டசாமிகளே இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்கன்னா, நம்ம எந்த பொருளாதார தடை போட்டாலும் அது வலுவிழந்து போயிடுது, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ட்ரம்ப் தான். ட்ரம்ப் வந்து சாதாரணமாக அந்த பொருளாதாரத்தை உடைக்கிற மாதிரி, பொருளாதாரங்களை உடைக்கிற மாதிரி அவர் நம்ம மீது வரியை போட்டுக்கிறாரு. நம்மளே பிரச்சனை இருந்து நம்ம அங்கே வரியை போட்டு பல சுமைகளை நம்ம மக்கள் சந்தித்து இருக்கும்போது இவர் நம்ம மீது வரியை போட்டால் நம்ம என்ன பண்ணுவோம் சொல்லுங்க? வீழ்ச்சி அடைவோமா மாட்டோமா? என்ன அந்த ஆள் மனுஷனா, என்ன மனுஷன் வரலாம்? ட்ரம்ப் நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாரா அவருக்கு சப்போர்ட் பண்றாரான்றார். அப்ப இரண்டு எதிர்ப்புகள் வந்துச்சா. மூன்றாவது ஒரு சம்பவம் சொல்றேன். இப்ப போலந்தினுடைய புதிய பிரசிடென்ட் ஒருத்தர் வந்து தேர்ந்தெடுத்தார் இல்லையா, அவரு இன்னைக்கு காலையில் என்ன சொல்லிட்டாருன்னா, திடீர்னு நவ்ரோஸ்கி வந்து உக்ரைன் ஒருபொழுதும் ஐரோப்பா யூனியன்ல இணைவதற்கான வாய்ப்புகள் இல்லை, அதை முத முதல்ல தடுக்கிற ஆளு நான் தான், நான் இருக்கிற வரைக்கும், இந்த கட்டை உயிரோடு இருக்கிற வரைக்கும், நம்ம பாட்டிங்கெல்லாம் சொல்ற டைலாக் இருக்குல்ல, இந்த கட்டை உயிரோடு இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காதுன்ற மாதிரி அவர் ஒரு தரப்புல எதிர்ப்பு சொல்லி எத்தனை சமாளிப்பார் சொல்லுங்க. அப்போதான் குறுக்கு அந்த கௌசிக்கு வந்தால் என்ன ஆகுன்ற மாதிரி பிரான்ஸ் ஓடி வந்து உக்ரைனுக்காகவே பிரத்யோகமாக பெரிய அளவுக்கான ஆயுதங்களையும் ட்ரோனையும் தயாரிக்கிறன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ட்ரோன் வந்து வேறு எதுக்குமே பயன்படுத்த மாட்டாங்க, ஒன்லி உக்ரைனுக்காக மட்டும்தான். ஒரு கல்யாணத்தில் போட்டோ பிடிக்கிறதுக்காகவோ இல்லை ஒரு வீடியோ பதிவு எடுக்கிறதுக்காக கூட இது யூஸ் பண்ணக்கூடாது. நேராக உக்ரைனுக்கு அனுப்புங்க, அவங்க சுட்டு தள்ளட்டும், ஓரளவுக்கு அவங்க முன்னேறி நம்மளுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கட்டும் அப்படின்ற மாதிரி பிரான்ஸ் தரப்புல இன்னைக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க இன்னொரு சந்தோஷமான செய்தியும் கொடுத்துருக்காங்க. Very good, very good France, உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி கொடுக்கட்டுமா? நீங்கள் கொடுத்த அந்த வான் தடுப்பு சாதனங்களால் ரஷ்யாவுடைய இஸ்காண்டர் பேலிஸ்டிக் மிசைல்ஸையே நாங்கள் கடந்த வாரத்தில் மட்டும் 3 முடிச்சிட்டோம், கதையை முடிச்சிட்டோம். எங்கள் பகுதிக்குள்ளே நெருங்கலை, சம்பவத்தை செஞ்சிட்டோம்னா அவங்களும் சந்தோஷமாக பரவாயில்ல அப்படின்னு எங்கள் வியாபாரத்தை இந்த பக்கம் வந்து பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. பட் கூடுதல் தகவல் இன்னைக்கு அவங்க பத்திரிகைகளே சொல்லியிருக்காங்க. சமி ரீஜியன்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தான் பெண்டிங் இருக்கான். பெரிய அந்த சமி ஒப்லாஸ்டை நோக்கி பெரிய அளவுக்கு படைகள் சும்மாவே நடந்தே வராங்க, அவங்க பாட்டு கிடுக்கிட்டுன்ட்டு முன்னந்ததை விட ரொம்ப வேகமாக நடந்து வந்துட்டு இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவலையும் இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். நான் நம்ம ஒட்டுமொத்தமாக இந்த செய்திகள் எல்லாத்தையும் முடிக்கணும், அதாவது உக்ரைனுடைய செய்திகள் நம்ம முடிக்கணும் அப்படின்னா கார்கிவ் பகுதி இருக்குல்ல, தொடர்ந்து 3வது நாட்களாக பற்றி எரிஞ்சிட்டு தான் இருக்குது. தொடர்ந்து அவங்களுடைய தாக்குதலை நாங்கள் சமாளிக்கணும் அப்படின்னா எங்களை சீக்கிரம் அமெரிக்க நாடுகளே மற்ற நாடுகளே வான் தடுப்பு சாதனங்களை கொஞ்சம் சீக்கிரமாக கொடுங்கன்னு சொல்லிட்டு பெக் பண்ணி கேட்குறேன்னு இருக்கிறார். உங்களை கெஞ்சி கேட்குறேன், கொஞ்சம் சீக்கிரமாக கொடுங்க, by the kind request, இல்லைன்னா நான் ஐரோப்பாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்க முடியாத அளவுக்கான ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். இந்த பதிவு பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது. ரஷ்யாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தாக்குதல் நடத்துவதற்காக ஒரு ட்ரோன் வந்து இப்படி வருது. கரெக்டாக நெருங்குற சமயத்தில் ரஷ்யாவுடைய வான் தடுப்பு சாதனங்கள் இடைமறித்து தாக்கல் நடத்தியது ரொம்ப ஃபெயிலர்ன்ற மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஒரு பதிவுமே வந்திருந்தது. பக்லி யாருங்க, எல் சல்வாடானுடைய பிரசிடென்ட். அவர் வந்து அவங்க நாட்டில் ஒரு முந்தா நேற்று ஒரு சட்டத்தை ஒன்று கொண்டு வராங்க. அதாவது தேவையில்லாமல் வெளிநாட்டினுடைய நிதிகள் உள்ள வந்து நம்ம நாட்டினுடைய கலாச்சாரத்தையும் பண்பையும் மாற்றுவதற்காக நிறைய முயற்சி செய்கிறாங்க. தேவையில்லாமல் இல்லைகள் நிறைய விஷயங்கள் நடக்குது. அதனால நம்ம ஃபாரின் ஃபண்டு நிறுத்திடலாமே, குறிப்பாக ஐரோப்பா போன்ற நாடுகள்லாம் இதுக்காகவே கங்கணம் கட்டிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட உடனே ஐரோப்பா வந்து யாரை பார்த்து பேசுகிற கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை அப்படி இப்படின்னு இவங்க சொல்ல, உடனே அதுக்கு நியாம் பக்லி வந்து என்ன தனது எக்ஸலத்தில் போட்டிருக்கிறாருன்னா, அதாவது ஃபாரின் ஏஜென்ட்லாவை பற்றி சொல்கிறது மீதி எல்லாமே இப்போ சமீப காலமாக ஒரு சில நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டைரெக்டாக சொல்ல, ஒரு சில நாடுகள் ரொம்ப வயதான நபர்கள் ரொம்ப ஃபெயிலர் ஆகிட்டு அவங்கக்கிட்ட எனர்ஜி கூட போதிய அளவுக்கு இல்லாமல் வாய்ப்பை நழுவு விட்டு பக்கத்து நாட்டில் கடன் வாங்கிட்டு இருக்கிறவங்க, டெக்கில் கூட லேகிங்காக இருக்கிறவங்க, அன்எலெக்டட் பர்சன், அவங்க கிட்டத்தட்ட ஓய்வு எடுக்கிற சமயத்தில் இங்கே வந்து நம்மளுக்கு லெக்சர் எடுக்கிறாங்களா அப்படின்னு ஒரு பதிவு போகிறார். அதாவது இவ்வளோ சுற்றி வளைச்சி பேசுகிறீங்களே, டைரெக்டாக எங்கள் தலைவி உரசெல்லாம் ஒன்றரையான தான் சொல்கிறேன்னு நீங்கள் சொல்ல வேண்டியதானே. வயதான நபர் அவங்க தான். இப்போ நிலைமைக்கு எனர்ஜி பற்றாக்குறை ரஷ்யா கிட்ட தான் வாங்க முடியாமல் சுற்றி வளைச்சி வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் ஐரோப்பாவுடைய வீழ்ச்சிக்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுகிறது. அது இல்லாமல் அன்எலெக்டட் பர்சன்னா யார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படலை அவங்க.
இவங்கெல்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட, நீங்கள் டைரெக்டாக சொல்லாமே அவங்களுக்கு என்ன புரியாதா? இல்லை நான் கேட்குறேன், நான் எதிர்கட்சியை பார்த்து நான் ஒன்று கேட்கிறேன், அவர்களுக்கு புரியாதா என்ற இந்த பதிவோடு உக்ரைன், ஐரோப்பா மற்றும் சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகளை முழுசாக முடிச்சிட்டோம். ஒன்றே ஒன்று தான் பெண்டிங்கு. பின்லாந்து இருக்காங்கல்ல, பின்லாந்து வந்து இதுக்கப்புறம் தனது ஜிடிபியில் டிஃபென்ஸுக்காக 5% ஒதுக்குறேன்றாங்க. ஒரு நாடு டிஃபென்ஸில் 5% ஒதுக்குறன்றது சும்மா சாதாரண விஷயம்லாம் இல்லைங்க. நிறைய விஷயங்கள் அவங்க மாறுதல் செய்யணும். ஒரு சந்தோஷமான ஒரு நாடு இந்த அளவுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. எக்ஸாம்பிள் நம்ம இந்தியா எடுத்துக்கலாம். இந்தியா வந்து தனது ஜிடிபியிலிருந்து 1.9% தான் நம்ம ஒதுக்கியிருக்கோம். இந்திய மதிப்பு நம்ம 1.9% போது 6,81,210 கோடி ஒதுக்குறோம். இதுவே மிகப்பெரிய ஒரு தொகை. அப்படின்னா நினைச்சு பாருங்க, நம்ம இந்தியா 6,81,210 கோடி நம்மளுடைய ஜிடிபியிலிருந்து 1.9% தான். அப்போ நம்ம 5% அவங்கள மாதிரி ஒதுக்கணும் அப்படின்னா அப்போ எத்தனை லட்சம் கோடி போகும்னு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஒதுக்குவது என்பது சர்வசாதாரண நிகழ்வு அல்ல. பட் பின்லாந்து, ஐரோப்பா போன்ற நாடுகள்லாம் இனி மேஜராக டிஃபென்ஸுக்காக ஒதுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இது ஜெலன்ஸ்கிக்கா, குறிப்பாக ஜெலன்ஸ்கி மூலிமா ஐரோப்பாவுக்கு சுதந்திரம் வாங்குவதற்காக. இப்போ ஈரான் இருக்காங்கல்ல, ஈரானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இஸ்மாயில் காட்டிப் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் கூடிய விரைவில் பொதுமக்களுக்காக பெரிய ஒரு data, one of the biggest data, அவங்க இஸ்ரேலினுடைய சென்சிட்டிவ் மெட்டீரியல்ஸ், இஸ்ரேலினுடைய மேஜர் கிளைம்ஸ் அத்தனையும் இனி அவங்க நாட்டுக்கு ரகசியன்றது ஒன்று இருக்காது, அத்தனையும் நாங்கள் வெளியிட போகிறோம், டிவிலையும் வெளியிட போகிறோம், மக்கள்கிட்டையும் ஒரு ஜெராக்ஸ் பிரிண்ட் போட்டு புக்காக பிரிண்ட் பண்ணி கொடுத்துடலான் இருக்கோம் அப்படின்னு ஒரு தகவலை சொல்கிறார். அவர் மட்டும் இல்லை, ஈரானுடைய இன்டெலிஜென்ட் மினிஸ்டர் வந்து அதான் சொல்லியிருக்கிறாரு, நாங்களும் ப்ரிப்பேர் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இஸ்ரேல் ஈரானுடைய யுத்தத்தை ரொம்ப அவங்க தள்ளி போட விரும்பல. ஈரான் வந்து சீக்கிரமாக வாங்க, ஒரு முடிவுக்கு வரலாம், வாங்க, கமான் குயிக் குயிக்ன்றாங்க. அதனால தான் ஐநா வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நார்மலாகவே ஒரு நாட்டுக்குள்ள இப்போ அணு உலைகள் மூலியமாக மின்சாரங்கள் தயாரிக்கிறது மீதி எல்லாமே வந்து ஐநா வாட்ச்டாக் வந்து பார்த்துட்டே இருக்கும். ஸோ யூஎன் நியூக்ளியருக்குன்னு தனியாக ஒரு வாட்ச்டாக் இருக்குது, அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. இது வரைக்கும் ஒட்டுமொத்தமாக அவங்க 1895 வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணியிருக்காங்க 32 நாட்டில். அதில் 1260 தடவை ஈரான் கிட்ட மட்டும். மொத்தம் நான் சொன்னது எத்தனை? 1895 32 நாடுகளில். அதில் ஈரான் கிட்ட மட்டும் 1260. இருந்தாலும் ஈரான் வந்து மோஸ்ட் மானிட்டரிங் கண்ட்ரியாக வந்து போட்டிருக்காங்க. அப்போ ஐநா மூலியமாக நிறைய தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டு ஈரானுக்கான நெருக்கடிகள் பெரிய அளவுக்கு இருக்கும். இனி இஸ்ரேலினுடைய தாக்குதலை ஈரான் மீது நியாயப்படுத்துவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்போ ஈரான் விரும்புகிறாங்க. இப்போ அவங்க சமீப காலமாக அவங்களோட டைலாக்லாம் பார்க்கும்போது சீக்கிரம் சீக்கிரம்ன்றாங்க. அமெரிக்காவும் ஆயுதங்களை குவிச்சிட்டு இருக்காங்கன்றதும் கூடுதல் தகவல். இப்போ நம்ம வீடியோ பதிவோடு கிளம்பிடலாம். இந்த போராட்டம் நேற்று லாஸ் ஏஞ்சல்ஸில் காலையில் ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொன்னோம் இல்லையா?
லாஸ் ஏஞ்சல்ஸ் வந்து கலிஃபோர்னியா மேலே போயிடுச்சு, கலிஃபோர்னியாவிலேருந்து நியூயார்க் வந்திருக்கு. பெரிய அளவுக்கு போராட்டக்காரர்கள் வந்து அங்கே இமிகிரேஷன் பாலிசியில் இருக்கக்கூடிய ஐசி மெம்பர்ஸ் அவங்க மீது தாக்கம் நடத்துறதில்ல. பட் திருடுறீங்க பற்றியா, ஒரு கடைக்காரர் எவ்வளவோ போராட்டம் பண்ணுறாரு, அந்த கடையில் திருடக்கூடாது, உள்ள அந்த ஓனர் ரொம்ப வரைக்கும் ட்ரை பண்ணுறாரு, ஆனால் முடியல அவரால். கடைசியில் ஒரு குரூப்பே உள்ளே போய் திருட ஆரம்பிக்கிறாங்க. இவங்களை நம்பிய ஆளே இல்லாமல் சும்மா பில்லு மட்டும் போட்டு வர மாதிரி கடையை வச்சா என்ன ஆகிறது சொல்லுங்க? அது ட்ரம்ப் காலத்தில் எப்படியா சொல்லுங்க? அதனால தான் ட்ரம்ப் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாரு. ஒரே ஒரு அகதிகள் கூட இனி எங்கள் நாட்டில் இருக்கக்கூடாதுன்ற முடிவு எடுப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மெக்சிகோ அகதிகள் ரொம்ப பயங்கரமான ஆளுங்களாட்டுது, போட்டு பொழந்த கட்டிட்டு இருக்காங்க அங்கங்கே, அங்கே இருக்கிறது இங்கே இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இது உள்நாட்டு கலவரம் வந்துருமோன்னு சொல்லிட்டு அமெரிக்கா தரப்புல தனது கவலையை தெரிவித்திருக்கிறாங்க. அப்படியே பரவ ஆரம்பிச்சிடும். ஏன்னா அகதிகளுக்கு எதிராக நடக்கப்படுகிற நடவடிக்கைகள், அது இல்லாமல் கொஞ்சம் கட்சி பிடிக்காதவங்க நிறைய விஷயங்கள், அப்புறம் இடையில பாலஸ்தீனம் ப்ரோட்டஸ்ட் வேறு நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து பெரிய அளவுக்கு எதிர்வினைகளை ஆட்டுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். ஃபைனலாக அந்த வீடியோவோட கிளைமாக்ஸில் இரண்டே இரண்டு தகவலை முடிச்சிடறேன் நான். முதல் சம்பவம், சிரியா வந்து ஒரு one of the rugged country. Rugged கண்ட்ரினா ஒரு மாதிரி அப்படி இப்படின்னு இருக்கிற கண்ட்ரின்னு சொல்லிட்டு 1979லேருந்து அதுமாதிரி தடையெல்லாம் விதிச்சாங்க. இன்றைக்கி அமெரிக்கா வந்து இதுக்கு முன்னே தடைகள் நீக்கினாங்க. இன்றைக்கி ஒன் ஆஃப் the good கண்ட்ரின்னு இருக்காங்க. நார்மலாகவே அமெரிக்காவுக்கு பிடிக்காத இந்த கண்ட்ரியிலே ஈரான், ரஷ்யா, வடகொரியா, கியூபா, வெனிசுலா இந்த நாடுகள்லாம் லிஸ்ட்டில் இருக்கும். ஈராக்கை நீக்கிட்டாங்க, மற்ற நாடுகள்லாம் இருக்குது. One of the good country நம்ம ஃப்ரெண்ட்லியாக ஈராக்குக்கு போகலாம் வரலான்றாங்க. ஏன்னா சமீப காலமாக அடித்தா கூட திருப்பி அடிக்கிறது இல்லை அவங்க. இஸ்ரேல் வந்து பெரிய அளவுக்கான தாக்கல் நிகழ்த்தினா கூட திருப்பி திருப்பி அமெரிக்கா கிட்ட போயிட்டு ரெக்வஸ்ட் தான் வைக்கிறாங்க. ஏன்னா அந்த வகையில் பார்க்கும்போது one of the best country ஈராக்குன்றதை முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் சோதனைகள் அவங்களுக்கு, இந்த சோதனையெல்லாம் தாங்கணும் அவங்க. இப்போ இஸ்ரேல் வந்து அவங்களுடைய முக்கியமான நிலையெல்லாம் அடித்தா கூட அவங்க எமோஷன் ஆகக்கூடாது, திருப்பி அடிக்கக்கூடாது, எல்லாம் தாங்கிட்டு கொண்டு போயிட்டு அமெரிக்கா பாருங்க அமெரிக்கா இப்படி அடிக்கிறாங்கன்னா அவங்க ஓடி வந்து ஆறுதல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நாடு தான் அமெரிக்கா பிடிக்கும், எதிர்த்து பேசக்கூடாது, திருப்பி அடிக்கக்கூடாது. அதனால அந்த வகையில் செலக்ட் ஆயிட்டாங்க. எல்லாத்துலேயும் கிரீன் டிக் டெக் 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 டெக்குன்னு அடிச்சுட்டு வந்துட்டு ஜுலானி அரசாங்கம் வந்து கூடிய விரைவில் அவர் வெள்ளை மாளிகையில் போயிட்டு அந்த ஓவல் ஆஃபீஸில் அவர்கிட்ட சேரை போட்டு உட்காந்து பேச தான் போறாரு. அந்த சேர்ல நான் நடக்கிற பட்டிமன்றத்தில் வந்து என்னெல்லாம் அங்கே பேசுவாங்கன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம இந்த செய்தியை நீங்கள் தாங்கி தான் ஆகணும். பாகிஸ்தானில் ஹானர் பண்ணுறாங்க, அதாவது PAF Pakistan army ஃபோர்ஸோட கோப்ரா பைலட் அவர் தான் இந்தியானுடைய 6 ஃபைட்டர் ஜெட்டை சுட்டு வீழ்த்தினாராம். அவருக்கு வந்து பாராட்டு விழா வந்து மிகப்பெரிய அளவுக்கு எடுக்கிறாங்களாம். அதை வந்து இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் தொடர்ந்து ஒரு சில பத்திரிகைகளும் பார்த்தேன். பாகிஸ்தான், சீனா, இத்தாலியெல்லாம் சேர்ந்து, இத்தாலி நம்ம துருக்கியெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய டிஸ்இன்ஃபர்மேஷன், ரஃபேல் ஃபைட்டர் ஜெட்டை சுட்டு வீழ்த்தறதுக்கான ஃபைட்டர் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க, இந்தியா இழந்திருக்கிறதுன்னு சொல்லிட்டு ரஃபேலுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதுக்கான வாய்ப்பு கொடுத்தது யாருங்க? அதுக்கான ஸ்பேஸ் கொடுத்தது யாரு? ஆரம்ப கட்டத்தில் பிரகாசமாக தான் இருந்தது. நம்ம முப்படை தளபதி இருக்கிறார்ல, அவர் என்னைக்கு போயிட்டு ப்ளூம்பர்க் பத்திரிகை பேட்டி கொடுத்தாரோ அன்னைக்கு தான் இது அத்தனையும் அவங்களுக்கு சாதகமாக மாறிடுச்சு. ஆனால் நம்ம பத்திரிகைகள் மீது குறை சொல்லி தப்பு இல்லை, இங்கே உள்ளுக்குள்ளேயே சரியில்லை. ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க நம்ம என்னென்ன பேசணுன்றது முன்கூட்டியே தெரிஞ்சு பேசியிருந்தாங்கன்னா அது இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. ஆமான்னு சொல்லிட்டு இப்போ கடைசியில் எல்லாத்துக்கும் மழுப்புறாங்க, சுட்டு வீழ்த்த அந்த உண்மைதான், இந்தியா பொய் சொல்லுகிறது அப்படின்ற அடிப்படையில் தான் வந்து நிற்கிறாங்க. அது தவறு அங்கே இல்லை, பத்திரிகைகள் மீது கிடையாது, இங்கே இருக்கிறது சொல்லிட்டு ஜப்பானில் முதல் முறையாக குர்தீஸ் மக்களுக்கு எதிராக, அதாவது குர்தீஸ் மைக்ரேஷனுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்காங்க எதிர்கட்சிகள். இதுதான் முதல் முறை ஜப்பானில் இந்த மாதிரி ஒரு மைக்ரன்ஸுக்கு எதிராக நடத்தப்படுகிற போராட்டம், இதுவே முதல் முறை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இன்னொரு செய்தியோடு முடிச்சிடறேன். காலையில் உங்ககிட்ட கொலம்பியானுடைய பிரசிடென்ட் கேண்டிடேட் மிகுல் உரீபே இருக்கிறார்ல, அவர் சுட்டாங்க இல்லையா? அதை வந்து சுட்டது யார் தெரியுங்களா? 15 வயசு பையன். 15 வயசு பையன்கிட்ட கன்று கொடுத்து சுட வச்சிருக்காங்க. எவ்வளோ டெக்னிக்கலாக இருக்கிறாங்க பாருங்க. 16 வயசுக்கு மேலே போனால் தான் அவங்க சிறை தண்டனை, அதுக்கப்புறம் விட்டுருவாங்க அவங்க. ஒரே வருஷம் தான், அதுக்கப்புறம் முடிச்சிடுவாங்க அவங்க. எவ்வளோ டெக்னிக்கலாக சின்ன பசங்களை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. அதுக்கான பதிவுகள் கூட பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.